Hi dears, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்குது, நம்ம இவ்வளோ ட்ரூத்ஃபுல்லாக அவருக்கு இருக்கோம், இவ்வளோ ட்ரூவாக லவ் பண்ணுறோம், அவர் தான் உலகம்னு நினச்சிட்ருக்கோம், அவரு ல அவரோட லவ் எப்படி இருக்குது, உண்மையாகவே நம்மளை லவ் பண்ணுறாரா, நடிக்கிறாரா, பழகிட்டு கடைசியில் கழட்டி விட்டு போயிடுவாரா, இந்த கல காதல் கல்யாணம் வரைக்கும் போகுமா அப்படின்னு பல சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடையளிக்கிற மாதிரியான ஒரு ரீடிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் உங்களை உண்மையாகவே நேசிக்கிறாரா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரீடிங். ஓகே, இதுக்கு லவ் ஆரக்கல்ல என்ன மெசேஜ் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோன்னா ரொமான்ஸ் வந்திருக்கு. Romance, message for you, sacred union, அப்புறம் ரெண்டு மெசேஜஸ் கொடுத்துருக்காங்க யூனிவர்ஸ். ஓகே, நம்ம சேக்ரெட் யூனியன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ உங்களோட இந்த honour and treasure your relationship for it's truly sacred. Okay, இந்த உங்களோட இந்த மீட்டிங்கே வந்து ரொம்ப புனிதமானது. நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டதே வந்துட்டு இந்த வந்து சாதாரணமான காதல் இல்லை, இது வந்து ஒரு டிவைன் கனெக்ஷன், ஒரு சோல் க கனெக்ஷன் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறது சொல்கிற மாதிரியான ஒரு கார்டாக வந்திருக்கு. நீங்கள் வந்து இது அவர் உங்களுக்காக பிறந்திருக்காரு, நீங்கள் அவருக்காக பிறந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலை தான் இந்த சேக்ரெட் யூனியன் கார்டு காட்டுது. ஸோ இதுலேயே தெரியுது உங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப புனிதமாக இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொமான்ஸ் கார்டு இருக்குது. ரொமான்ஸ் கார்டு வந்து சும்மா சாதாரணமாக இல்லை, அவர் வந்து உங்களை ரொம்பவே ட்ரூத்ஃபுல்லாக லவ் பண்ணிகிட்ருக்காரு, ரொம்ப ரொமான்டிக்காக அவர் வந்து உங்களை நேசிச்சிட்ருக்காரு. அவரோட ஹார்ட் வந்து முழுசாக உங்களை நம்புது. ஓகேங்களா, அவர் எந்த டவுட்டோடையும் உங்களை லவ் பண்ணலை, அவர் மனசார உங்களை லவ் பண்ணிகிட்ருக்காரு. அவர் கண்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவர் உங்ககிட்ட பயங்கரமாக அட்ராக்ட் ஆகியிருக்காரு. ஸோ உங்களோட கையை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கை முழுக்கும் வாழணும் அப்படி அப்படின்ற மாதிரி தாட்டில் தான் இருக்கார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த கார்டு பார்க்கலாம்? ஓகே, மெசேஜ் ஃபார் you அப்படின்னு ஒரு கார்டு இருக்கு இல்லையா, அதை பார்ப்போம். I am thinking of you this very moment, your love fills me with light, I love you அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மெசேஜ் வந்திருக்கு. ஸோ இந்த மெசேஜ் என்ன சொல்லுதுன்னா, என் என் மனசு முழுக்க உனக்காக தான் இருக்குது, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, நீ தான் என் வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு லைட் கொண்டு வந்த அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன், நீ இல்லாமல் நான் இல்லை, அது உனக்கே புரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, when you pass this world you take nothing with you but your soul and the memories you have shared with those you love. Okay, நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது உங்கள் கூட எதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. ஒன்றே ஒன்று தான், என்னென்னா உங்களை யார் உங்ககிட்ட யார் அன்பாக நடந்துக்கிட்டாங்களோ அவங்களோட நினைவுகளையும் அந்த அந்த உங்களோட ஆன்மாவையும் அந்த நீங்கள் உங்களுக்கு லவ் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க நீங்கள் லவ் ஷேர் பண்ணிக்கிட்ட உங்களுக்கு லவ் கொடுத்து அவங்க கூட இருந்த நினைவுகளை மட்டும்தான் நீங்கள் கொண்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then last card என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, deep in your heart you already know the answer, do what feels right அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்கள் பர்சன் உங்களை ட்ரூவாக லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் சொல்லுது. அது உங்கள் மனசுக்கே தெரியும், எது சரியோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகேவா, இது ஒரு புனிதமான காதல் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுது. ஸோ ஒரு சோல்மேட் கனெக்ஷன் மாதிரி தான் இது தெரியுது. உங்கள் பர்சனை நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம். இந்த ரீடிங் யாருக்கெல்லாம் ரெசனேட் ஆகுதோ அவங்க என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.